நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட பொழுதில் எறிவதுண்டோ?
நன்றாக சென்று கொண்டிருந்த என் வாழ்வில் திடீரென்று ஏற்பட்ட விபத்து, என் குரலில் ஏற்பட்ட பிரச்சனை, நன்றாக பாடும் நான் பேசக்கூட முடியாத நிலையில் என்ன செய்வதென்று அறியாமல் கே ஆர் எஸ் மருத்துவமனைக்கு சென்றேன். எனக்கு அவர்கள் அளித்தது சிறந்த மருத்துவம் மட்டுமல்ல, எனக்கு அளித்த மறுவாழ்வு. ஆம், எனது பாடும் திறமை இதோடு முடியாமல் மீண்டும் தொடர, எனது குரல் முன்போன்று மாற சிறப்பான சிகிச்சை வழங்கியதற்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது ஒவ்வொரு மேடையிலும் எனது நன்றியை பதிவு செய்கிறேன். நன்றி.
முப்பத்தைந்து வயது பெண் ஒருவர் குரல் தரம் இழந்த வருத்தத்துடன் எங்கள் மருத்துவமனைக்கு வந்தார். குரல் தரமானது குரல் வளையின் செயல்பாட்டை பொறுத்தது. இந்த உறுப்பில் ஏதேனும் செயலிழப்பு அல்லது சில சந்தர்ப்பங்களில் கடுமையான குரல் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அல்லது இழப்பை ஏற்படுத்தலாம். இது சுவாசக் குழாயை அடைக்கும் அளவுக்கு ஆபத்தானது. எங்கள் இஎன்டி அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அழகு வடிவேல் நோயாளிக்கு Phono surgery குரல் தரத்தை மேம்படுத்த அறுவை சிகிச்சை செய்தார். அது வெற்றிகரமாக மாறியது. நோயாளியின் குரல் தரம் சிறப்பாக மாறியது. அவர் அழகாக பாடும் அளவுக்கு அவர் குரல் மாறிவிட்டதை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். இந்த மாற்றத்தை ஏற்படுத்திய எங்கள் மருத்துவருக்கும் மருத்துவமனைக்கு அவர் நன்றிகளை தெரிவித்தார்.
நல்லடி சிவசக்தி சுடர்மிகும் அறிவுடன் என்னை படைத்தாய் நீ.
சிறப்பான மருத்துவம், கனிவான கவனிப்பு. KRS Nulife மருத்துவமனை, Anna Nagar, Madurai.